அன்பானவர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் போதைப் பொருள் ஒழிப்பு. அது தொடர்பாக தான். போதைப் பொருள் ஒழிப்பு அப்படிங்கிற பலராலும் பல கட்டங்களிலும் பேசப்பட்டு வருகிறது. இது இன்றைக்கு நேற்று உருவானது அல்ல. கிட்டத்தட்ட மனித குலம் தோன்றிய சற்று அந்த சற்றப்ப அந்த காலகட்டங்கள்ல இருந்தே கூட இந்த போதை பழக்கங்கள் மனிதரிடம் வந்திருக்குமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு இது காலங்காலமாக இருந்து வருகிறது. போதை ஒழிப்பில் அனைத்து தூதர்களும் இறை கட்டளைகளும் போதை ஒழிப்பு பற்றி பேசுகிறது. இப்ப நபி பெருமானார் கூட போதை ஒழிப்பதை அதனுடைய இயல்பான சூழலுக்கேற்ப மூன்று கட்டங்களாக தடுத்து இறுதியில் முற்றாக தடுத்தார்கள். அந்த அளவுக்கு இந்த போதைக்கு அடிமைப்படுதல் என்பது ஒரு மிக வீரியமான விஷயமாக இருக்கின்றது. இப்போ அது சம்பந்தமா நாம இந்த இந்த ஒரே பதிவுல முழுமையாக பேசுவதுக்கு பேசுவதாக இல்லை. இப்ப போதை ஒழிப்பு, போதை பொருள்கள் எந்த மாதிரி, போதைக்கு யார் எந்த எத்தகையவர்கள், எந்த வகைப்பாட்டினரெல்லாம் அடிமைப்படுகின்றார்கள், அது உலக நாடுகளை எப்படி ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது, எதிர்காலங்களில் எதிர்கால சந்ததிகளை ஒன்றுக்கும் லாயக்கற்றவர்களாக பிண்டங்களாக அது எப்படி மாற்றப் போகிறது, அரசியலில் இந்த போதை பொருட்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு வீரியமாக விபரீதமாகவும் மாறப்போகிறது, இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் பற்றியெல்லாம் நம்ம தேவை அடுத்தடுத்து தொடராக பேசவிருக்கின்றோம். அதனுடைய முன்னுரையாகத்தான் சும்மா ஒரு ரெண்டு நிமிட பதிவாக நான் இந்த பதிவை நான் உங்கள் மத்தியிலே முன்னுரையாகத்தான் போடுறேன். போதைப் பொருள் தடுக்கப்பட வேண்டும் என்பதில் சமூக ஆர்வலர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள், பொது நல விரும்பிகள் முழு வீச்சோடு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை தூண்டும் விதமாகத்தான் நம்முடைய இந்த பதிவுகள் இருக்கும். இன்னும் சொல்ல போன சமூக அக்கறை கொண்டவர்கள் என்பதை விட சமூக அக்கறையோடு சுயநலமும் கலந்திருக்கும் இந்த போதை ஒழிப்புல. ஏன்னா போதைக்கு அடிமைப்பட்டு வாழ்க்கை இழக்கக்கூடியவர்கள் வருங்கால சந்ததிகள், தற்போதைய இளைஞர்கள் அப்படின்னா அவர்களில் யாரோ அந்நியர்கள் அல்ல. என் பேரன்களாக இருக்கலாம், என் பேத்திகளாக இருக்கலாம், என் வீட்டு பிள்ளைகளாக இருக்கலாம், என் உறவுகளாக இருக்கலாம், என் நலம் விரும்பிகளாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் அவரவர் சார்ந்து, அவரவர் குடும்பம் சார்ந்தவர்கள், உறவு சார்ந்தவர்கள், சொந்த பந்தங்கள், அவருடைய சந்ததிகள், இப்படியாக இது அங்கங்கன்றில்லாதபடி எல்லா இடத்தையும் வியாபித்து கபலீகரம் செய்து அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது. பல வடிவங்களில் வருகிறது.
முந்தியெல்லாம் போதை அப்படின்னு சொன்னா கல்லு, சாராயம், கஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பார்த்தா அது பல ரூபங்களை எடுத்து, பல விஸ்வரூபங்களை எடுத்து வருகிறது. பல தந்திர உபாயங்களை தன்னுள் அடக்கி கொண்டு இளைஞர்கள், மாணவர்கள் இப்படி எல்லார் மத்தியிலையும் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இத்தகைய ஒரு கொடூரமான ஒரு விஷயத்தை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும், அதிலிருந்து மக்களை காக்க வேண்டும் என்பது மனிதர்கள் மீது அக்கறை கொண்ட அனைவர்கள் மீதுமான பொறுப்பு. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை அணுக போறோம். இதை சிலர் அரசியலாக பார்க்கின்றார்கள். இதில் அரசியலுக்கு வேலையே இல்லை. ஒரு அரசியல் கட்சியை சாடுவதோ, அந்த ஆட்சியில் இது வந்தது, இந்த ஆட்சியில் இது வந்தது, அந்த கட்சிக்காரர்கள் இதை செய்கின்றார்கள், இந்த கட்சிக்காரர்கள் இதற்கு துணை போகின்றார்கள் என்பது போன்ற அரசியல் விளையாட்டுக்களை ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் பரிபூர்ணமாக மக்கள் நலம் சார்ந்து இதை சிந்திக்க வேண்டும். அரசியலை இதுக்குள்ள கொண்டு வந்தா மொத்த விஷயங்களும் வீணா போயிடும். அதுக்காக அதை சொல்லி அரசியல் கடந்து சில பேர் ஆஹ் திமுக ஆட்சியில ஜாபர் சாதிக்கு அப்படின்னு ஒரு சிலரை குறிப்பிட்டு சொல்வார்கள். அப்ப இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஒரு ஜாபர் சாதிக்கும் ஒரு திமுக அரசும் தான் காரணமா? போதைப் பொருள் இங்க மட்டும்தான் இருக்கா? இந்தியா முழுவதும் இருக்கிறது. இந்தியா கடந்து உலக நாடுகள் முழுவதும் இருக்கிறது. பல நாடுகளின் ஆட்சியாளர்களை தங்கள் பிடிக்குள் வைத்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? அப்படின்னா இந்த போதை ஒழிப்பு என்பதை ஏதோ மதுவிலக்கு அதை இந்த அரசு தடுக்கணும் அப்படின்னு சுருக்கி சொல்வது, இல்ல இவர் ஆட்சிக்கு வந்துட்டா மதுவிலக்கை தடுப்பாரா என்று பதில் கேள்வி கேட்பது, இப்படியான அரசியல் லாவணிகளை தூக்கி ஒருவர் எறிந்துவிட்டு உண்மையிலே சமூகத்தின் பல அக்கறை கொண்டவர்களாக, இந்த சமூகத்தின் மீது பொறுப்பு உடையவர்களாக போதை நடமாட்டத்தையும் போதை உபயோகத்தையும் ஒழித்து கட்டுவதில் நாம் ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த போதை பொருள்கள் சம்பந்தமான பல்வேறு தரவுகள், விவரங்கள், அதை நாம் எப்படி அணுக வேண்டும், அதில் எப்படி நாம் பங்களிப்பு செய்து மக்களை காக்க வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களை நாம் உரையாடவிருக்கின்றோம். தொடர்ந்திருங்கள். விருப்பப்பட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.